அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. இப்போ இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஐப்பசி மாத ராசி பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ தனுசு ராசி அன்பர்களுக்கான பதிவு. தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடிவாத குணம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். என்ன விஷயத்துல அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு எந்த விஷயம் பிடிச்சிருக்கோ அந்த விஷயத்துல ஒரு விஷயம் பிடிச்சிச்சுன்னா பிடிவாதமாக இறங்கி அந்த வேலையை செய்யக்கூடியவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தனுசு ராசிக்காரவங்க தான். அது மற்றவங்க சொல்லி புரிஞ்சுக்கணும்னு அவங்களுக்கு தெரியாது. மற்றவங்களுக்கு வந்து அது நன்மையாக இருக்கலாம், தீமையாக இருக்கலாம், அதை பற்றி அவங்க யோசிக்க மாட்டாங்க. எனக்கு இந்த விஷயம் பிடிச்சிருக்கு, நான் இதை செஞ்சே தான் தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு விடா பிடிவாதமாக செய்யக்கூடிய ராசி அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா தனுசு ராசி ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். அது ஆண்களாக இருந்தாலும் சரிதான், பெண்களாக இருந்தாலும் சரிதான், அப்படி தான் இருப்பாங்க. அது அவங்களுடைய ராசிக்கே உரிய தன்மை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். சரிங்களா? சரி, இந்த மாத காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இவங்களுக்கு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய ராசியாதிபதி தான் வந்து இம்பார்ட்டன்ஸ். எந்த வீட்டுக்கு போறாரு, யாரு கூட சேர்ந்திருக்கார், யாரை பார்க்கறாரு, அதுதான் ரொம்ப ரொம்ப என்ன விஷயம், இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இதுவரையிலும் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்வை செஞ்சுட்டு இருந்தார். ஆனால் இந்த மாத காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஐப்பசி மாதம் 2ஆம் தேதியே வந்து பார்க்கும்பொழுது அதிசாரமாக கடகத்துக்கு போறார். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைகிறார். இப்போ இது நாள் வரையிலும் நீங்கள் என்ன செஞ்சாலும் அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தாங்கிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருந்துச்சு. இந்த காலகட்டங்கள்ல அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசியாதிபதி 8ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல இருக்கும் பொழுது அப்போ நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்புக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் அப்படிங்கிறது உண்டு. அப்போ ஹெல்த்தை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். பண விரயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ். ஏன்னா 2ஆம் இடம் சொல்லக்கூடிய இடத்த வந்து குரு பகவான் பார்வை செய்கிறார். ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாதி விஷயம் அப்படிங்கிறது 50% நன்மையும் 50% வந்து தீமையும் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. பொருளாதார விரயம் அப்படிங்கிறது ஏற்படும். ஆனால் எதன் ரீதியாக ஏற்படும் அப்படிங்கிறது, ஒரு மங்கள காரியத்துக்காக பொருளாதார விரயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. அப்போது இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நாள் வரையிலும் திருமண தடைகளை சந்திச்சு வந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாத காலகட்டங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானத்தை அவர் பார்வை செய்கிறதுனால கண்டிப்பாக வந்து திருமணத்துக்குள்ள ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டு. திருமணம் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது தொடர்ந்து வரும். அது போக பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போக்குவரத்தில் கவனம் தேவை, ஃப்ரெண்ட்ஷிப் ரீதியாக கவனம் கண்டிப்பாக தேவை. சரிங்களா? அப்போது யாருக்கும் குடுக்கல் வாங்கல்ல வந்துட்டு வாக்குறுதி கொடுக்கறதுல நீங்கள் கவனமாக இருக்கணும். அதுதான் இதில் ஒரு ரொம்ப ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. சரிங்களா? அப்போது ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்திலையும் போக்குவரத்து சம்மந்தப்பட்ட விஷயத்திலும் ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயத்திலையும் கண்டிப்பாக கவனமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு.
அதோடைய இன்னொரு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கும் இந்த மாத காலகட்டங்களில் குழந்தைகளுக்காக விரயம் பண்ணக்கூடியதாக இருக்கும். குழந்தைகளோட ஹெல்த்லையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். தகப்பனாருடைய ஹெல்த்லையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அந்த மாதிரியான அமைப்புகள் அப்படிங்கிறது இந்த மாத காலகட்டங்களில் உண்டு அப்படிங்கிறது நீங்கள் என்ன பண்ணணும், எடுத்துக்கணும். அடுத்தது ஒரு வேலை அமையல அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாத காலகட்டங்கள் உங்களுக்கு வேலை தேடி வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. வெளிநாடு வெளியூர் பயணம் போகலான்னா தாராளமாக போகலாம். ஏன்னா 12ஆம் அதிபதி 12ஆம் இடத்திலே வந்துட்டு என்ன பலத்தில் வரார், ஆட்சி பலத்தில் வரார். அது புதன் கூட சேர்க்க. அப்போ படித்த படிப்புக்கான வேலை இந்த மாதம் எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனுசு ராசி அன்பர்களுக்கு தாராளமாக கிடைக்கும். வெளியூர் போக போகிறீங்க, வெளிநாடு போகிறதுக்கும் அஸ் யூஷுவல் உங்களுக்கு வந்து பெரிய கிரக நிலைகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வெளியூர் போய் பொழைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. பெரிய கோல்சார் கிரகங்கள் சொல்லக்கூடிய ராகு கேது பெயர்ச்சிகள்லாம் இருந்தாலும் இந்த மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 12ஆம் அதிபதி 12ஆம் இடத்திலே வந்துட்டு ஆட்சி பலத்தோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு டாக்குமெண்ட் ரீதியாக லோன் வாங்குறது, ஒரு டாக்குமெண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கரெக்ஷன் இருந்துச்சுன்னா அதை ரெடி பண்ணுறது, எதுனா புதன் கூட சேர்றார். அப்போ கரெக்ஷன் டாக்குமெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய கிரகத்து கூட இந்த 12ஆம் அதிபதி சேர்றாரு. அதுக்காக பொருளாதார விரயம் பண்ணுறது. ரொம்ப நாளாக வந்துட்டு எங்கள் அப்பா தகப்பன் பேரில் இருந்த சொத்தை வந்து என் பேரில் மாற்றுறேங்க, டாக்குமெண்ட் சேஞ்சஸ் பண்ணுறேன், டாக்குமெண்ட் கரப்ஷன் பண்ணுறேன், இதுல எல்லாம் வந்துட்டு இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டங்கள். அப்போ ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்துட்டு பார்த்துட்டு நம்ம இந்த மாதம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக செய்யலாம். அது போக ஹாஸ்பிட்டல் விரயம் அப்படிங்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது உண்டு. ஹெல்த்தை கவனமாக பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். 12ஆம் இடமும் வந்துட்டு பலமாக இருக்குது, 8ஆம் இடமும் பலமாக இருக்குது. அப்படிங்கும்போது பார்க்கும்பொழுது பொருளாதார விரயங்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறத சொல்கிறேங்க. சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஐஸ்வர்யம் அஸ்ட்ரோ டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.